ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வந்திருக்க இடம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மணவாள இருக்க டிஸ்கவுண்ட் சென்டர். இப்போ வந்து பொதுவாக நம்ம எல்லாமே வந்து நிறைய தேடுற விஷயங்கள் தான் இங்கே இருக்குது. அது என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன். மிதியடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவ்வளோ சூப்பரான மிதியடிகள் இருந்தது. அதுக்கப்புறம் அடிக்கடி நம்ம தேடுற ஒரு பொருள் வந்து தொடப்பம். இது வந்து எங்கே கிடைக்குதுன்னு நம்ம தேடிட்டு இருப்போம். இங்கே வந்து நிறைய வெரைட்டி உங்களுக்கு கிடைக்குது. மாப் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெசல்ஸ் வாஷ் பண்ணுற மாதிரியான ஸ்பாஞ்சஸ் வந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே அதுதான். ஒரு மாதிரியான கோல்டன் கலரு, அலுமினியம் கலரு, அதுக்கப்புறம் ஹேண்டில் வச்சது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய பிளேட்ஸ்லாம் இருக்குது. டீ கப்ஸு, ஜூஸ் கப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா water bottle, tiffin box, water dispenser, toys, அதுக்கப்புறம் கண்டெய்னர்ஸ் பிளாஸ்டிக்கில் இருக்குது, உட்டனில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய பர்ஃப்யூம்லாம் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரியான பாட்டில்ஸு, அதுக்கப்புறம் லிக்யூடெல்லாம் நம்ம தனியாக செப்ரேட் பண்ணிக்கிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி பாட்டில்ஸு, வாட்டர் பாட்டில்ஸு, ஃப்ளாஸ்க்கு, இவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே இங்கே இருக்குது. ஒரு சில திங்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம் வந்து நம்ம வாங்கணும்னு பிளான் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி திங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் இங்கே வந்து தாராளமாக வாங்கிட்டு போயிடலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நார்மலாக கிட்ஸுக்குள்ளே ட்ரெஸ்ஸு, ஷூஸு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து விசிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுவும் கிச்சன் ஐட்டம் வந்து பார்த்துட்ருக்கீங்க, நிறையா வந்து சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இங்கே வாங்க. நிறையா வெரைட்டிஸ் வந்திருக்கு. ரேட்டும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நார்மல் ப்ரைஸ் தான் இருக்குது. நான்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஊர்லேருந்து வரும்போது இந்தியாவிலேருந்து நான் கொண்டு வந்துட்டேன் திங்ஸ்லாம் நான் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு. எனக்கு அப்போது இங்கே வந்து வாங்கிட்டு இங்கேயும் காசு செலவு பண்ணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுனதுனால. ஆனால் வந்து புதுசாக இப்போ ஒருத்தவங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஃபேமிலி வராங்க இங்கே அப்படின்னாக்கா ஒரு திங்ஸும் நீங்கள் வெளியில் வாங்க வேணாம். இந்த கடைக்கு வந்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்குது. ரொம்ப அழகாகவும் இருக்குது. கண்டெய்னர் பார்த்தீங்கன்னாக்கா உடனில் வச்சு அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்பூனும் வந்து செப்ரேட்டாக கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஐஸ் பண்ணுறதுக்கான அந்த பாப்டிக்கல்ஸ் கிடைக்கிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிளாஸ்டிக்கில் நிறைய வெரைட்டி இருக்குது, கிளாஸில் நிறைய வெரைட்டி இருக்குது. அப்புறம் ஆயில் டிஸ்பென்சர் இது எல்லாமே இருந்தது. நீங்கள் ஒரு டைம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த பொருளும் வாங்காமல் திரும்ப போக மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு இடமா இருந்தது. நான் பார்த்தீங்கன்னா ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்கினேன். அதை நான் வீட்டில் போயிட்டு உங்களுக்கு என்னென்ன வாங்கினேங்கிறத நான் சொல்கிறேன். நானாக வந்து எதுவுமே ஐடியா பண்ணி வரல இங்கே வாங்கணும் அப்படின்னு. ஒரு ஜூஸர் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க ஹர்ஷனோட அப்பா. அது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே அந்த மாடல் வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க காமிச்சாங்க, நிறைய மாடல்ஸ் காமிச்சாங்க. அப்புறம் மாற்றி அதை எடுத்துகிட்டு ஒரு சில திங்ஸ்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்தேன். ஆனால் வந்த இடத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன சின்ன திங்ஸ்லாம் நான் வாங்குற மாதிரி இருந்தது. அதனால் வாங்கினேன். நம்ம ஒரு சில விஷயங்கள் யோசிச்சிட்டே இருப்போம், இதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு எதனா ஒரு ஐடியா பண்ணி வச்சா நல்லாயிருக்குமே அப்படின்னு இங்கே வந்து அவங்களுக்கு தானாகவே அந்த ஐடியா வரும். அந்த மாதிரியான திங்ஸ்லாம் இங்கே இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இங்கே இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள். செம சூப்பராக இருக்குது இங்கே திங்ஸ் எல்லாம். ஃப்ளாஸ்க்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மாடல்ஸ் இருந்தது. இது பார்த்திங்கன்னா கட்டர் உடனில் இருந்தது. அதுக்கப்புறம் சப்பாத்தி போடுறது, கபாப் போடுறது, அப்புறம் வந்து பார்பிக்யூ மிஷினு எல்லாமே இருந்தது இங்கே. A to Z எல்லாமே இருக்குது. அதுமாதிரி வால் பெயிண்ட் பண்ணுற மாதிரியான ஃப்ரேம்ஸ்லாம் நிறையா இருக்குது. சின்ன சின்ன திங்ஸ் கூட இருக்குது. எப்படி உங்களுக்கு நான் அதை சொல்கிறதுன்றது எனக்கு தெரியல. நீங்கள் வந்து விசிட் பண்ணிங்கன்னா தெரியும். இங்கே இருக்கிறத பாருங்களேன், ஹேண்டில் வச்சு நம்ம வந்து ஃபில்டர் பண்ணுவோம் இல்லையா, ஜல்லடை பண்ணுவோம்ல, அந்த பெரிய சைஸ் ஜல்லடை வந்து குட்டி சைஸாக இருக்குது. அதுக்கப்புறம் ஆயில் வந்து ஃபில்ட்ரு பண்ணுற டிஸ்பென்சர் இது. நம்ம பொரிச்ச ஆயில்லாம் இருந்ததுனாக்கா எடுத்து வேஸ்ட்டாக தான் போடுவோம். இது பார்த்திங்க அப்படின்னாக்கா இது ஃபில்ட்ரு பண்ணி இதில் வச்சுட்டா ஒரு டைம் நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இடியாப்ப அச்சு இருந்துச்சு, புட்டு பண்ணுற அந்த பாத்திரம் இருந்துச்சு. எல்லாமே இங்கே இருக்குது. ஒரு டைம் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்திருக்கிறது நம்ம வந்து டிஃபன் பாக்ஸ் இருக்கிற செக்ஷனு. டிஃபன் பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னாக்கா நீங்கள் இப்போ ஸ்நாக்ஸ்லாம் வச்சு கொடுக்கறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ளாஸ்க்கு, வாட்டர் பாட்டிலு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னாக்கா நிறைய நம்ம பசங்களுக்கு இப்போ வாங்கி கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், தொலைச்சிருவாங்க, சில இது உடஞ்சிரும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் நம்மளுக்கு இங்கே வந்து பார்த்தா ஒரு ஐடியா தெரியும், இந்த ரேட்டுக்கு இது வாங்கலாம், சரி டெய்லி கொடுக்குறதா இருந்தால் எந்த ரேட்டில் வாங்கி கொடுக்கலாம், இல்லை எப்போனாவது நம்ம யூஸ் பண்ணுறதா இருந்தால் எந்த ரேட்டில் வாங்கலாங்கிற மாதிரி உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி பார்த்து நீங்கள் வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அங்கேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். 4 kg உள்ளது அது. இப்போ ஹர்ஷன் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா 1 kg உள்ள தம்பிள்ஸ். இது வந்து கேட்டான் அவன், ஹர்ஷன் கேட்டான், அதனால் அவனுக்கு வாங்கி கொடுத்தோம். தர்ஷினுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெயிட் கேட்டான், வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹர்ஷன் அப்பாவுக்கு வந்து டீ கப்ஸ் யூஸ் அண்ட் த்ரோ அது வாங்கினேன். அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஷவர் கேப் வாங்கினேன். ஏன்னா எப்போவுமே குளிக்க சொன்னாக்கா தலையில் தண்ணி ஊற்றிடுவாங்க, அதனால் அது. இந்த ஃப்ளாஸ்க் தான் நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ண போனது. இது பார்த்தீங்கன்னா எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிக்ஸி, ஜூஸ் மிக்ஸி. ஏட்டிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டபுள் டைம் ப்ரெஸ் பண்ணால் கிர்ன்னு சுற்றுது. குடிங்க, காட்டுங்க நான் இப்போ எப்படி குடிக்கிறேன்னு. என்ன கேட்டேன், இங்கே இருக்காங்க. பிளர்ராக தெரிஞ்சு பண்ணுவாங்க கேமரா.
ஐஸ் போடுறதா குடிக்காத, ஐஸ் போட்டிருக்கா?
ஆ ஆமாம். இப்போ ஃப்ரிட்ஜ் அப்படியே ஜில்லுன்னு இருக்காடே. நான் கடிக்கிறேன், பல்லே வந்து எனக்கு கூசுது.